வேலைக்கு ஒரு ஆள் எதுக்கு விட்டானுஞ்சே? ஆறா உணர்ந்து விடுது. தொப்பியை காட்டு, தொப்பியை காட்டு. என்ன மண்டையில் தொப்பி மண்ணாங்கட்டி? ஆறா உணர்ந்த ஒண்ணு ஆறு வந்தது.
அவர்த ஒரு ஆள் இருந்தாரு.
என்ன செஞ்சவன்? என்ன செஞ்சவன்?
அவன்ட வாடி அண்டே நிக்கான்.
உண்ட வாடியாமோ?
வா.
ஆட்டுடாது. இதுக்கு ஆறு ஓனர் தெரியுமோ?
நான் சம்பளம்
நான் தான் அதுக்கு ஓனர். நீ என்னடா எங்க இடத்துல வந்து நீ எங்க ஊர்ல நீ மட்ட கொலை பண்ணா? கொழும்பா?
இல்ல இல்ல.
பானந்துரையா? கஞ்சாவா? கஞ்சாவா கடத்துற நீ காட்டு.
இது யாரை ஏமாத்தி காசு போங்களாம்?
காலையிலேருந்து வேலை தேடி தேடுறோம், தெரு தெருவா. ஒருத்தையும் வேலை கிடைக்குது இல்லை. வீட்லேயும் கடன், அதையும் கட்டணும். எங்கே வேலை கிடைக்குமோ? இந்த ஒரு அண்ணன் இருக்காரு, இவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். அண்ணா, இங்க எங்கேயும் வேலை இல்லையா அண்ணா?
ஓம், என்ன தம்பி? ஆடு சிக்கிட்டு டிக்க ஆட்டையை போட வேண்டியதுதான். முதல் இது தம்பி. தம்பியோட பேர் என்ன?
புஷ்பா அண்ணா.
வேலை ஒன்று இருக்கி, சாப்பாடும் கிடைக்கும், சம்பளமும் கிடைக்கும்.
அண்ணா, உங்களோட பேர் என்ன?
ராஜு. வேலை எடுத்து தாரன், மாசம் சம்பளம் 50,000.
50,000மா? வாங்கண்ணா, அந்த வேலையை எடுத்தாங்கண்ணா.
சரி பா ஓ. தம்பி, உனக்கு வேலை எடுத்து தருவேன். வேலை எடுத்து தந்தா நீ எனக்கு என்ன தருவை?
அம்மா வேலை கிடைக்காட்டி பஸ்ஸில் வர சொல்லி சந்தை காசு மட்டும்தான் இருக்கி, அதான் வேலை கிடைச்சிது அண்ணே, கொடுப்போம். இந்தாங்கண்ணா.
ஆ, ஆடு படுத்துட்டு
மாதம் 50,000, 3 மாதம் வேலை செஞ்சால் கடனை கட்டிடலாம். என்ன காட்டுக்குள்ளே கூட்டிட்டு வரீங்க? காட்டுக்குள்ளேயா வேலை?
நீ வா தம்பி. முதல் இதான் தம்பி நீ வேலை பார்க்க போய இடம்.
இங்கே என்ன வேலை பார்க்குறது?
தம்பி, இதுக்குள்ள சுறாமி குஞ்சு கிடக்கு, அதைத்தான் பார்க்கணும் நீ. ஓனர் வந்து மீன் சாப்பாடு தருவார், அதை போட்டுட்டு இருக்கிறே நீ.
எங்கே மீன்? மீன் இருக்கு, மீன் இருக்கு, குஞ்சு குஞ்சா கிடக்கு. இந்த மீன் வளர்ந்தவன என்னண்ணா செய்யற?
இந்த மீன் வளர்ந்தோடனே பாகிஸ்தான், இது ஜப்பான், அப்படி பெரிய பெரிய நாட்டுக்குள்ள அனுப்புற இந்த மீன்.
அப்போ நம்ம பெரிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
தம்பி, நான் போயிட்டு வரேன். ஓல பெஸ்ட்.
அது ஆல் the best இல்லைண்ணா, நான் ஆல் the best.
ஆ சரி தம்பி, வாரேன் தம்பி.
சரி போயிட்டு வா. அண்ணன் பேரை சொன்னார், ஓனர் வந்து சாப்பாடு தருவாருன்னு சொல்லி. ஓனர் வர்றதுக்கு அண்ணன் நல்ல பேர் எடுப்போம் நாம சேர்ந்த உடனே. இந்த தொட்டியில் அடிக்கிறதெல்லாம் வெளிச்சாக்குவோம்.
யாரா மம்பள வாடிக்குள்ள அந்த புடுங்கிட்டு நிக்கிற? டேய் யாரா நீ? டேய் நான் தான்டா கோட்டா பையன். 2 வருஷமா அந்த வாடிய கால் பார்த்துட்டு இருக்கேன். இது மைந்தன்னாட வாடிடா.
அண்ணா, என்ன இப்பதான் ஒருத்தன் வேலைக்கு கொண்டு விட்டுட்டு போறான் அண்ணா.
கொஞ்சம் எரி, நான் உன்னை சீரம் வேலை. ஹலோ மைந்தண்ணா, இந்த உங்களோட வாடிக்குள்ள யாரோ நிக்கான்.
ஓமடா சொல்லுடா. பதறாம சொல்லு, பதறாம சொல்லு.
அவன்ட வாடியான்னு நிக்கான், சுருக்க வாங்கண்ணா.
டேய், எவனோ வாடிக்குள்ள வந்திருக்கானா, பாடா போ. எவன்டாது, எவன்டாது நம்மட வாடிக்குள்ள வந்துட்டு எவன்டாது படம் காட்டுறது? டேய் ஆட்ராணி, ஆட்ராணி, ஆறுங்க வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிற நீ? ஆட்ராணி, என்னதுக்குள்ள வந்து நிற்கிறது சொல்லு பாப்போம். இஞ்சலவா, இஞ்சலவா, இஞ்சலவா. மீனெல்லாம் செத்து போயிரும். இஞ்சலவா, இஞ்சலவா. என்ன பிரச்சனை உனக்கு?
வேலைக்கு வர இங்கே விட்டாரு.
வேலைக்கு ஒரு ஆள் எதுக்கு விட்டானுஞ்சே? ஆறா உணர்ந்து விடுது. தொப்பியை காட்டு, தொப்பியை காட்டு. என்ன மண்டையில் தொப்பி மண்ணாங்கட்டி? ஆறா உணர்ந்த ஒண்ணு ஆறு வந்தது.
அவர்த ஒரு ஆள் இருந்தாரு.
டேய், என்ன செஞ்சவன்? என்ன செஞ்சவன்?
அவன்ட வாடி அண்டே நிக்கான்.
உவண்ட வாடியாமோ?
வா.
ஆட்டுடாது. இதுக்கு ஆறு ஓனர் தெரியுமோ?
நான் சம்பளம்
நான் தான் அதுக்கு ஓனர். நீ என்னடா எங்க இடத்துல வந்து நீ எங்க ஊர்ல நீ மட்டக்குள்ள பண்ணா? கொழும்பா?
இல்லை இல்லை இல்லை,
பானந்துறையா? கஞ்சாவா? கஞ்சாவா கடத்துற நீ? காட்டு பொக்கெட்ட காட்டு.
நான் வேலைக்கு தான் வந்தேன்.
எங்க வந்த நீ? இதுக்குள்ள எதுக்கு வந்த நீ? இதுக்குள்ள எதுக்கு வந்த நீ? இதுக்குள்ள எதுக்கு வந்த நீ?
வேலைக்கு தான் வந்தேன்.
ஆறு வாடின்னு தெரியுமாடா? நான் ஆறுன்னு தெரியுமாடா? மஹிந்தடா, மஹிந்த பார்த்தாலே மஹிந்த. விளக்குதா உனக்கு? விளக்குதா? முதல்ல வாடா நீ, வாடா நீ, ஆட்டா நீ, ஆர் இரு, முட்டி போடு வருது. முடங்கால நில், நில், முடங்கால நில், நில், நில்.
அண்ணா ஆரண்ணா வாடிக்கல புதுசா இருக்கிறான்.
ஆறு எனக்கு என்னடா தெரியும்? ஆட்டா நீ, பேர் என்னடா?
புஷ்பான்னு.
டேய், இவன் ஒரு லூசுடா, புஷ்பான்றான்.
அண்ணா
டேய், உன்ன பேர் என்னடா?
புஷ்பா
என்னடா இது? என்னடா இது? இது என்ன இது?
ஸ்டைல்.
டேய், எதுக்குடா வந்த நீ?
அண்ணா அவனுக்கு தாடி வளர்ந்துட்டு போறான், அதுதான் அப்படி அப்படி செய்றான்.
நான்
டேய், எர்ரா, அதர்ரா, ஏதாவது ஒன்றா அவனை கொல்றதுக்கு.
அண்ணா அண்ணா போன வாரம் அடிச்சு போட்டு வைங்க.
டேய், இது என்னன்னு தெரியுமாடா?
அண்ணா
போன மாதிரி நான் ஒருத்தனை கொண்டு அவன் கை விழா எலும்பு இது.
அண்ணா
இதாலே உன்னை மண்டை அடிச்சு விட்டுச்சு கொல்லல. என் பேரு பார்த்தால மஹிந்த கிடையாது, கொண்டு சொல்றா.
அண்ணா அண்ணா
ஆறா நீ
அண்ணா அண்ணா அண்ணா, நான் வேலை தேடி இருந்தேண்ணா. அவரது ஒரு ஆள் வந்து வேலை தேடி கொண்டுட்டு வந்தார். எனக்கிட்ட இருந்த காசையும் பறிச்சுட்டு போயிட்டாருண்ணா.
எவன்டா? எவன்டா அவன்? எவன்டா அவன்? இந்த பார்த்தால மஹிந்த ஏரியாக்குள்ள வந்து உனக்கு ஒரு வேலைதாரன் ஏமாத்தினவன் எவன்டா?
அவன் பேரு ராஜுன்னு சொன்னாண்ணா.
டேய், ஒரு கோஷ்டி நாம இல்லாத நேரத்துல ஒரு கொள்ளை அடிக்கிற கோஷ்டி ஒன்று இதுக்குள்ள வந்திருக்குது.
ஓய்
நாம மட்டும்தான் கொள்ளை அடிக்கிற டீமா இருக்கணும்.
அந்த
எவன்டா அவன்? அவனை உடனடியா தேடி கண்டுபிடி. என்ன சொன்னவன்?
அவன் பேரு ராஜுன்னு என்னண்ணா.
ராஜுன்னு சொன்னானா?
ஓ,
ராஜுன்னு சொன்னானா? வேற என்ன செய்தான் அவன்?
வேற முடி எப்படி வாழ்ந்திருந்தான்.
முடியா போய் வாழ்ந்திருந்தான். சரி, வேற வேற.
அடுத்தது ஈக்கில் ஒன்று எடுத்தான் நான் பைக்கில் இருந்து ஸ்டைலா
ஈகிலா? வாய்க்குள்ள இருந்து ஈகிலா அப்படின்டா என்னடா அது?
குஜி குஜி
குச்சி வாய்க்குள்ள இருந்து எடுத்தவனா? இப்படி செய்தானா?
ஸ்டைல் அடுத்து.
அப்படி செய்தான்.
ஆ ஓம்ண்ணா ஓம்ண்ணா,
அண்ணா அவன் அந்த
அடே அவன்டா, அவனை கொல்லணும்டா. அவனை நம்மகிட்ட கிடந்து எச்சி சோறு திண்ட நாய் அவன் நமக்குள்ள வந்துட்டு தெரிஞ்சவன் என்ன சொல்றான்னு பாத்தியா?
வாங்கண்ணா போ. காலை நக்கி திரிஞ்சவன்
டேய், உனக்கு அவன் வேலை குணம் தாரானுண்டா அவன் வாடியா இல்லையான்னு நீ என்ன செய்யணும்?
வாங்கண்ணா போங்க.
ஆராய்ஞ்சிருக்கணுமா இல்லையா?
நான் வேலை கஷ்டத்துல நான்
வேலை கஷ்டத்துல வந்தாலும் சரி, எதுல வந்தாலும் சரி, டேய் வீடியோ பாக்குற உங்களுக்கு தான்டா சொல்றேன், இந்த மாதிரி இவனை மாதிரி ஆட்கள்லாம் ஊருக்குள்ள வந்து வேலை செய்யறதுனால ஏமாத்தி போயிட்டு இருக்கான். அது அவன்டதான் இல்லையான்னு தெரிஞ்சு அவனை ஆராய்ஞ்சு நீங்க வேலை பார்க்கணும். விளங்குதா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கொல்லுவேன் நானோ.
வேலைக்கு தான் வந்தேன். வேலையை கொண்டு விட்டார்.
பயங்கரமா இருக்கா? நான் ஆரண்டு தெரியுமா? அல்லா சரி அல்லாவா.
இந்த மீன் வளர்ந்தவன என்னண்ணா செய்யற?
இது இந்த மீன் வளர்ந்தோன்னே பாகிஸ்தானா சீனா இதை சரியா?